அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் சென்ற வகுப்பில் அணிலும் ஆலமரமும் இளநீரும் ஈச்ச மரமும் போன்ற தலைப்புகள் எல்லாம் பார்த்தோம். அதாவது அ, ஆ, இ, ஈ இந்த எழுத்துக்களில் தோன்றும் சொற்களை நாம் பார்த்தோம் அல்லவா? இந்த வகுப்பில் உரலும் ஊஞ்சலும் என்ற தலைப்பின் கீழ் ஊ மற்றும் ஊவில் தொடங்கும் சொற்களை காண்போம் வாருங்கள். இந்த பகுதியில் பாருங்களேன், உங்களுக்கு பிடித்தமான பாடல் கொடுத்துருக்காங்க, பாடலாம் வாங்க. உரலில் எள்ளை இடிக்கலாம், உருண்டையாக பிடிக்கலாம், உறவுக்கெல்லாம் கொடுக்கலாம், உற்சாகமாய் உண்ணலாம். இந்த பாடலில் பாருங்களேன், ஊவில் தொடங்கும் சொற்கள் உரலில், உருண்டையாக, உறவுக்கெல்லாம், உற்சாகமாய், உண்ணலாம். இந்த பாடலிலேயே ஐந்து சொற்கள் உள்ளன அல்லவா? வாருங்கள், இந்த பாடலை திரும்ப வாசித்து பழகுவோம். உரலில் எள்ளை இடிக்கலாம், உருண்டையாக பிடிக்கலாம், உறவுக்கெல்லாம் கொடுக்கலாம், உற்சாகமாய் உண்ணலாம். உறவுக்கெல்லாம் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள் என்று கூறுவோம் அல்லவா? அவர்கள்தான் உறவுகள் என்றால். வாருங்கள், அடுத்த பாடலை படிப்போம் இப்பொழுது. ஊர்வலமாய் போகலாம், ஊதாப்பூ பார்க்கலாம், ஊதல் ஊதி மகிழலாம், ஊஞ்சலிலே ஆடலாம். இந்த பாடலில் பாருங்கள், ஊர்வலமாய், ஊதாப்பூ, ஊதல், ஊதி, ஊஞ்சலிலே ஐந்து சொற்கள் ஊவில் தொடங்குகின்றன. மீண்டும் இந்த பாடலை வாசிப்போம் வாருங்கள். ஊர்வலமாய் போகலாம், ஊதாப்பூ பார்க்கலாம், ஊதல் ஊதி மகிழலாம், ஊஞ்சலிலே ஆடலாம். விளையாடலாம் வாங்க. ஊ இருந்தால் கைத்தட்டுவோம், ஊ இருந்தால் கை தூக்குவோம். இந்த விளையாட்டை நாம் வகுப்பறையில் விளையாடலாமே. ஊ அறிவேன். உப்பு, உ இப்பு உப்பு. உண்டியல், உ இன் டி எ இல் உண்டியல். குழந்தைகளா, உங்களுக்கு உண்டியலில் பணம் சேமிக்கும் பழக்கம் உள்ளதா? அது நல்ல பழக்கம் அல்லவா? உருளைக்கிழங்கு, உ ரு லை இ கி ழ இங்கு உருளைக்கிழங்கு. உழவர், உ ழ வ இர் உழவர். வாருங்கள், நம்ம ஊ அறிவோம். ஊதல், ஊ த இல் ஊதல். ஊறுகாய், ஊ ரு கா இ ஊறுகாய். ஊஞ்சல், ஊ இன்ச் ச இல் ஊஞ்சல். ஊசி, ஊ சி ஊசி. குழந்தைகளா, வண்ணமிடுவோம் பகுதியில் அழகழகான பூக்கள் உள்ளன. நாம் வண்ணம் இடுவோமா? ஊ ஊ எழுத்து உள்ள பூக்களுக்கு சிவப்பு நிறத்தையும் ஊ எழுத்து உள்ள பூக்களுக்கு நீல நிறத்தையும் வண்ணமிடுவோமா? இணைப்போம் வாருங்கள். இந்த முயலில் ஊ எழுத்து சொற்களையும் இந்த முயலில் ஊ எழுத்து சொற்களையும் இணைப்போம் வாருங்கள். உரல், ஊதல், உரி, ஊர்தி. மிக அழகாக உள்ளது அல்லவா? எழுத்தோவியம் வண்ணமிட்டு முழுமையாக்குவேன். இந்த எழுத்து மேலேயே நீங்கள் எழுதி மகிழ்ச்சி அடையுங்கள் குழந்தைகளா. எழுதும் முறை அறிவேன். பாருங்களேன், முதலில் ஒரு சிறிய வட்டம் மேல் பகுதியாக வளைத்து வந்து கீழ் சிறிய அளவுக்கு வளைத்து நீண்ட கோடிட வேண்டும். இது ஊ. ஊ எழுதி மேலே என்ன செய்ய வேண்டும்? நாம் இல் போடுவோம் அல்லவா, லா. அதே மாதிரி அதன் கோட்டின் மேலே எழுத வேண்டும். இதன் பெயர் என்ன? ஊ. முதுகில் எழுதுவேன். நாம் வகுப்பறையில் நாம் முன்னே அமர்ந்திருப்பவரிடம் நாம் என்ன செய்வோம்? அவர்கள் முதுகில் கிறுக்கும் அல்லவா, அதுபோல் நாம் எழுதி பழகலாமே. எழுதி பழகுவேன். இந்த எழுத்துக்களை உங்களுடைய பாடப்புத்தகத்தில் நீங்களும் கரிக்கோலால் எழுதி பழகுங்கள். கோட்டோவியம் பகுதிக்கு வந்தாச்சு. எழுத்துக்குரிய படங்களை வரைவேன். ஊசி இங்கு வரைய வேண்டும். ஊஞ்சலும் இங்கே. அடுத்து ஊதல், உரல், ஊதல்.
உருளைக்கிழங்கு.
அவ்வளவுதான். நிரப்புவேன். இங்கு என்ன எழுத்து வர வேண்டும்? ஊ, ஊதல். இங்கு ஊ, ஊஞ்சல். இங்கு உ, உண்டியல். இங்கு உ, உருளைக்கிழங்கு. அவ்வளவுதான் குழந்தைகளா. உரலும் ஊஞ்சலும் பகுதியில் ஊ வரிசையில் தொடங்கும் சொற்கள் சிலவற்றை அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நாம் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.